ஆளுமைமிகு அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இன்னைக்கு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஜேசி நேஷனல் கவுன்சில் ஜேசிஎம், அதாவது தேசிய ஊழியர் தரப்பு பேரை ஊழியர் பேர் இருக்கு பாருங்க, ஊழியர் தரப்புல பேசுறது. அவங்க கொடுத்துருக்கிற டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கோரிக்கையில 7வது கோரிக்கை, கோரிக்கை நம்பர் ஜியில் இருக்கிறது இந்த merger of DA with pay, அதே மாதிரி merger of DA with pension அது கேட்டிருக்காங்க. அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது இந்த தருணத்துல புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நான் 1973ல லார்சன் அண்ட் டியூப்ரோல வேலை பார்த்தேன். அப்போ என்னுடைய நண்பர் அங்கே திருச்சிக்கு வந்தபோது சொன்னார், நான் வேலைக்கு வந்து நல்ல வெற்றி வச்சு நான் போனேன், டைப்பிஸ்ட் வேலை அது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீ டைப் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல, அந்த வேலைக்கு நான் போக முடியலன்னு. ஆக நாம் எதை சம்மந்தப்பட்டனோ அதை பற்றி ஓரளவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கமான வீடியோவை நான் போடுறேன். பாருங்க, இந்த 50 வருஷத்துல ஏன் இந்த DA குறைஞ்சி போச்சுங்கிறது என்ன, மூணாவது பே கமிஷன்ல DA 50 90%, நாலாவது பே கமிஷன்ல 148%, அஞ்சாவது பே கமிஷன்ல 74%. அந்த 74% 86% ஆனிச்சு. அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஆறாவது பே கமிஷன்ல 125%, ஏழாவது பே கமிஷன்ல இன்னைக்கு தேதியில 58%, 1/1/2026ல நாம் எதிர்பார்க்கிற DA 60%. ஆக 31/12/2025, அதாவது ஏழாவது பே கமிஷனான கடைசி தேதியில இருக்கிற பேசிக் பேயையும் எட்டாவது பே கமிஷனுடைய முதல் தேதியில் இருக்கிற DA சேர்த்துக்கிட்டு தான் FITMENT தயார் பண்ணுவாங்க. இதுதான் விதி. இது வரைக்கும் கடந்த 4 பே கமிஷனா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஃபார்முலா இது மாதிரி தான் இருக்கும். FITMENT இருக்கலாம், எப்படி இருந்தாலும் இருக்கலாம். ஆக இது வந்து இப்ப என்ன இருக்கு, 58% இருக்கு. நம்ம DA 60% ஆகும். 225% போன DA போன ஏழாவது பே கமிஷன் இருந்ததுனாலதான் நம்முடைய FITMENT வந்து 2.57 ஆனிச்சு. இதே 60%னா இருந்திருந்தா என்ன இருக்கும், 1.823ங்கிறது தான் இருக்கும். இப்போ அதே தான் நல்லா இப்போ நிலைமை என்ன, அதே தான். இப்போ வந்து நமக்கு 160 தானே இருக்கு, 100 + 60. அதை DA இணைப்பு பண்ணா என்ன பண்ணுங்கிறதா பாக்குறோம். DA இணைப்புங்கிறது ரெண்டு வகையா இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியல, ஊடகங்கள் புரியாம போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. DA இணைப்பு இரண்டு வகை. உதாரணம் ரொம்ப வேண்டிய இல்லை. ஆறாவது பே கமிஷன் ஏழாவது பே கமிஷன் உதாரணம் காமிச்சா நீங்க புரிஞ்சுக்கலாம். முதல் வகை நம்பர் 1 வகை தான். ஆறாவது பே கமிஷன் தான் மெத்தட் தான் DA இணைப்புக்கு சரியான உதாரணம். சம்பளம் 31/12/2005ல, அதாவது அஞ்சாவது பே கமிஷனுடைய கடைசி தேதியில வாங்கின பேசிக் பே எவ்வளவு, 100 ரூபாய். ஆறாவது பே கமிஷனுடைய முதல் தேதி எவ்வளவு, 1/1/2006. அப்ப DA எவ்வளவு, 74%. ஆக 174. இப்ப FITMENT rate என்ன இருந்துச்சு, 1.74. ஆனா அரசாங்கத்தை என்ன பண்ணாங்க, 1.86ன்னு ஆக்குறாங்க. எப்படி, டிஏயும் பேயையும் மெர்ஜ் பண்ணி 1.86ன்னு ஆக்குறாங்க. முதல்ல 7.1.74 தான் சொன்னாங்க, அப்புறம் தான் 1.86 ஆனிச்சு. எப்படின்னு பார்ப்போமா?
இப்போ அதே 100 ரூபாய் தான் இங்க 31/12/2005ல 100 ரூபாய். DA வந்து இந்த 74% இருக்கு பாருங்க, அதுல 50% கொண்டு போய் பேயோட இணைச்சிடுறாங்க. அதுவும் பே ஆயிரும். அந்த பேக்கு என்ன பேரு? இதுக்கு பேரு பேசிக் பே, இதுக்கு பேரு dearness பேன்னு பேரு. ஆக இந்த 74%ல 50% பேயா போயிட்டு, ஆக 100 பிளஸ் 50 150 பே. சம்பளம்னு போட்டிருக்கேன், பே பே பேசிக் பேயும் dearness பே சேர்ந்து பே. இதுக்கு வந்து இப்ப நான் 50% போச்சு, 74% பாக்கி எவ்வளவு இருக்கு? 24% இருக்கா? 100 ரூபாய்க்கு 24% தான் 100 ரூபாய்க்கு தான் அர்த்தம். 100 ரூபாய்க்கு 24%. ஆக 150 ரூபாய்க்கு 36%, 36 ரூபாய். ஆக 150 36 186, 1.86ங்கிற போன ஆறாவது பே FITMENT வந்தது. இப்படிதான் FITMENT காரணம். நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த FITMENTல இந்த DA இணைச்சதன் மூலமே 12% கூட வந்துட்டு 174ல இருந்து 186 வந்துட்டு. இதை அல்லாமல் அஞ்சாவது ஆறாவது பே கமிஷன்ல 54% பணப்பலன் கொடுத்தாங்க. 54% சொன்னாங்களே தவிர அதை விட அதிகமாகவும் இருந்துச்சு. எப்படின்னு கேளுங்க. ஆறாவது பே கமிஷன்ல ஒரு செலசிங் அக்கனுடைய பே ஸ்கேல் வந்து 5000 150 200 8000, அதாவது 20 இன்கிரிமெண்ட் 8000. அந்த 5000 இந்த பேசிக் பே ஸ்டார்டிங் உள்ளவருக்கு செலசிங் அசிஸ்டன்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட கிரேட் பே 4300 ரூபா. அந்த கிரேட் பே வடிவத்துல தான் இந்த பணப்பலன் கொடுக்கப்பட்டது. இந்த பணப்பலன் இந்த 12% தவிர்த்து இன்னொரு பணப்பலன் 54% சொன்னாங்க பாருங்க. அது 54% விட அதிகமாக இருந்துச்சு. 5000 பேசிக் பேக்கு எவ்வளவு கிரேட் பே? 4300 ரூபா. இந்த மாதிரி சில ஸ்கேல்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளவு ரூபா கொடுத்தாங்க. அது பத்தாக்குறைக்கு இதுலயே 12% ஏறிட்டு. இது ஆறாவது pay commission number 1 model. அடுத்த மாடல் வந்து ஏழாவது பே கமிஷன்ல 31/12/2015 தான் ஆறாவது பே கமிஷனுடைய கடைசி தேதி. அன்னைக்கு பேசிக் பே 100 ரூபாய். ஏழாவது பே கமிஷனுடைய முதல் தேதி 1/1/2016. அன்னைக்கு தேதியில DA 125 ரூபா. ரெண்டையும் இணைச்சா எவ்வளவு? 225 ரூபா. இந்த 220 ரூபாய்க்கு இங்க பாத்துங்க, பணப்பலன் வந்து 56%. இந்த 220 ரூபாய்க்கு சம்பள கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ண பணப்பலன் 14.29%. 100 ரூபாய்க்கு 14.29. அந்த 225 ரூபாய்க்கு 32. ஆக 225 32 2 257, FITMENT 2.57. ஆக பே பிளஸ் DA 220க்கு கிடைத்த பணப்பலன், மொத்த பணப்பலன் 32 ரூபா, அதாவது 14.29%. இப்போ எட்டாவது பே கமிஷன் அப்படி வந்தா என்ன பண்ணுவோம்? ஏழாவது பே கமிஷன்ல DA வந்து 50% வரும்போதே யாராவது கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? பென்ஷனோட பேயோட DA 50% merge பண்ணுங்கன்னு. அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, ஆறாவது பே கமிஷன் சிபாரிசு பண்ணலன்னு. அஞ்சாவது பே கமிஷன் சிபாரிசு பண்ணித்தான் வந்து பேயை DA merge பண்ணாங்க. இவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஆறாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணலன்னாங்க. நல்லா கேட்டுங்க. அஞ்சாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதுதான் பென்ஷனுக்கு சீலிங் இல்லைங்கிறது. அஞ்சாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதுதான் கிராஜுவிட்டிக்கு டிஏங்கிறது. அஞ்சாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதுதான் கிராஜுவிட்டி 16.5 மாசங்கிறது. அஞ்சாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதுதான், அதாவது 30 வருஷம் வேலை பார்த்தாலே ஃபுல் பென்ஷனுங்கிறது. அஞ்சாவது பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதுதான் ரெடியூஸ்டு பென்ஷன், அதாவது நார்மல் ஃபேமிலி பென்ஷன் 30%ங்கிறது. அதாவது 15, 20, 30ங்கிறத பிளாட் ரேட் ஆகுறது. அஞ்சாவது பே கமிஷன் தான் எந்த சம்பளம் வாங்கினாலும், கூட சம்பளம் வாங்குறதுக்கும் குறைச்ச சம்பளம் வாங்குறதுக்கும் ஒரே பர்சன்ட் ஆஃப் DA. அதே போல பென்ஷனருக்கு டிஏன்னு சொல்லிட்டு அஞ்சாவது பே கமிஷன் தான். இவ்வளதையும் ஏற்றுக்கொண்டவர்கள் ஆறாவது பே கமிஷன்ல சொல்லல, அதனால நாங்க டிஏவை இணைக்கிறேன்ட்டாங்க. அதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா அப்படி ஆயிட்டு. இப்போ அது இந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம என்னன்னு பார்ப்போம். புரியுதா? ஆக DA இணைப்புங்கிறது எவ்வளவு முக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றேன். இப்போ இதை எட்டாவது பே கமிஷன் பார்ப்போம். இப்போ 31/2025, இதுதான் என்ன, ஏழாவது பே கமிஷனுடைய கடைசி தேதி 31/2025. இந்த பே வந்து 100 ரூபான்னு வச்சுக்கிறோம். 1/3/2026 எட்டாவது பே கமிஷனுடைய முதல் தேதி. அன்னை தேதி எதிர்பார்க்கக்கூடிய DA 60%, அதாவது இப்போ 58%ஆ இருக்கு, 60% ஆகும்னு எதிர்பார்ப்பு. 1% கூடவும் செய்யலாம், 1% குறையவும் செய்யலாம். அந்த மாதிரி தருணங்கள்ல இந்த பே டிஏவோட இணைக்கிற மெர்ஜர் பண்றதுக்கு பாருங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது இன்னும் நிறைய சொல்லலாம், ஆனா நான் சுருக்கமாக தான் சொல்றேன். இந்த DA இணைப்பு பண்ணணும்னு வச்சுங்க, பே 100 ரூபாய் எடுத்துக்கிட்டோம். இந்த 60%ல 50% 50 ரூபாய எடுத்துக்கிட்டோம். இங்க இதுக்கு பேர் என்ன? dearness பே. பேயை வந்து DA வந்து பே இந்த பேயோட இணைச்சா அதுக்கு பேர் வந்து dearness பேன்னு சொல்றது. ஸோ அவன் 100 ரூபாய் பே, dearness பே 50 ரூபா, 150 ரூபா. இந்த 60%ல 50 ரூபா பர்சன்ட் போக கொஞ்சம் 10% இருக்கு இல்லையா, அந்த DA கொடுக்கணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்னும் நம்ம பணப்பலன் கொடுக்கல. இந்த 10% DA கொடுக்குறோம். 150 ரூபாய்க்கு 10%னா 15 ரூபா தானே. 100 ரூபாய்க்கு 10 ரூபா, 150 ரூபாய்க்கு 10 ரூபான்னா 15 ரூபா. ஆக 165 ரூபா. இந்த 160 என்பது 165 ஆயிட்டு. FITMENT என்னாச்சு? 5 புள்ளி கூட வந்துட்டு. புரியுதா? இதுதான் பே பிளஸ் DA இணைக்கிறதுனால அது பணப்பலன். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? குறைஞ்சபட்சம் 1.86 எதிர்பார்க்கிறோம், அதிகபட்சம் 1.92 எதிர்பார்க்கிறோம். நம்ம எனக்கு என்னமோ இதுக்கு இடையில தான் இருக்கிறதா நான் அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்ம 1.92னே பார்ப்போம். 1.92னா 20% பணப்பலன்னு பேரு. இப்போ 20% பணப்பலன் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? 20% பணப்பலனுக்கு 33 ரூபாய் ஆகும். 33 ரூபான்னு சொன்னா என்ன ஆகும்? இங்க வந்து 165, 33, 198, FITMENT 1.98 ஆகும். புரியுதா? இது இணைச்சதுனால. இது இணைக்கலைன்னா இப்போ ஏழாவது பே கமிஷன், இது வந்து ஆறாவது பே கமிஷன் மாடல். ஏழாவது பே கமிஷன் மாடல்ல இணைக்காம போட்டாங்கன்னு வச்சுங்க, பே 100 ரூபாய் 31/2025ல, 1/1/2026ல DA 60 ரூபா, மொத்தம் 160. 20% பணப்பலன் என்பது 32 ரூபா 160க்கு, சரிதானா? ஆக ரெண்டும் சேர்ந்தா FITMENT 1.92.
DA இணைச்சு இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் ஒருத்தர் வாங்குறாருன்னு வச்சுங்க. நான் சொல்றது வெறும் 20,000 ரூபாய்க்கு தான். 60,000 வாங்கலாம், 80,000 வாங்கலாம், 1 லட்சம் வாங்கலாம். அதிகபட்ச சம்பளம் 2,50,000 இல்லையா? வெறும் 20,000 ரூபாய்க்கு நான் சொல்றேன். இந்த 1.98% FITMENT போட்டா 39,600, 39,600. இணைக்காம போட்டா 1.92 போட்டா எவ்வளவு? 38,400. ஆக வித்தியாசம் எவ்வளவு? 1,600 ரூபா. அதாவது ஏறக்குறைய ரெண்டு இன்கிரிமெண்ட். நான் என்ன சொல்லிட்டேன் ஏற்கனவே? அஞ்சு இன்கிரிமெண்ட் எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்கோமா? ஆறு இன்கிரிமெண்ட் எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்கோமா? ஆக இன்னும் ரெண்டு இன்கிரிமெண்ட் அளவு சேர்ந்துரும். எவ்வளவு ரூபாய்க்கு? எந்த ரூபாயா இருந்தாலுமே 60,000 ரூபாய்க்கு, 20,000 ரூபாய்க்கு 1,200 ரூபா வருது. அப்ப 50,000 எவ்வளவு? 60,000 வரப்போகுது, 3,600 ரூபா கூட போகும். அப்ப ரெண்டு இன்கிரிமெண்ட் கூட வரும். இதுதான் நிலைமை. இதுக்காக தான் நம்ம எதிர்பார்க்கணும். ரெண்டாவது, இப்ப நம்ம சொன்னோம் பேயும் DA இணைக்கலன்னா சம்பளம் குறையுதுன்னு சொன்னோமா? இன்னும் ரெண்டு ஃபேக்டர் இருக்கு. அதாவது கடந்து போன பே கமிஷன்ல இன்னும் என்ன சொன்னாங்கன்னா, எப்படி அஞ்சாவது பே கமிஷன்ல DA வந்து பேயோட இணைச்சுதான் நீங்க அடிப்படை ஆண்டை மாத்தணும்னு சொன்னாங்க. ஆனா ஏழாவது பே கமிஷன்ல 2001 என்று இருந்த அடிப்படை ஆண்டை 2016 ஆக்குனாங்களே தவிர பேயும் DA இணைக்கல. ஒரு ஃபால்ட் ஒன்று ஆகி போச்சா? ரெண்டாவது என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பே கமிஷனுக்கு பே கமிஷனு இந்த பேஸ் ஏதா என்ன சொல்றது, இந்த அகில இந்திய நுகர்வோர் குறியீட்டை வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க. அகில இந்திய நுகர்வோர் குறியீட்டுங்கிறது அஞ்சு விதமா இருக்கு. அதாவது All India Consumer Price Index number, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர், ஆலை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் குறியீட்டெண், அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் லேபர், விவசாய தொழிலுக்கான நுகர்வோர் குறியீட்டெண், அப்புறம் வந்து கிராமப்புற தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் குறியீட்டெண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகர்ப்புற மேனுவல் ஒர்க் இல்லாத, அதாவது உடல் உழைப்பு சார்ந்த மற்ற தொழிலாளர்களுக்கு உண்டான அந்த நுகர்வோர் குறியீட்டெண். இப்படி அஞ்சு வகையா இருக்கு. இந்த அஞ்சு வகையில என்ன சொன்னாங்கன்னா, ஆலை தொழிலாளர்களுக்குள்ளதான் நீங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு எடுத்துக்கிறீங்க, அரசாங்க ஊழியருடைய நுகர்வோர் முறையும் அந்த தொழிலாளர் இண்டஸ்ட்ரியல்ல தொழிற்சாலை வேலை பார்க்கிற தொழிலாளர்களுடைய நுகர்வோர் முறையும் வெவ்வேறையா இருக்கு. ஆகையினால நீங்க தனியா ஏற்படுன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பண்ணல. மூணாவது ஆச்சா? மூணு குறை ஏற்பட்டு போச்சா? நாலாவது குறை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது லேட்டஸ்டா இப்ப கேட்டிருக்காங்க. இது நாலாவது குறை. அதாவது நீங்க வந்து அன்னை தேதி இருந்த டேப் ரெக்கார்டரு, வீடியோ கேசட் ரெக்கார்டர் போடுறீங்க. இப்ப எல்லாமே ஸ்மார்ட் போனு, ஸ்மார்ட் வாட்ச்னு வந்துட்டு, அதனால அதையெல்லாம் விட்டுவிட்டு இதையெல்லாம் எடுத்தீங்கன்னா எங்களுக்கு நுகர்வோர் குறியீட்டெண் கூட வரும், DA கூட வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த மாதிரி பாயிண்ட்கள்லாம் இப்ப இருக்குது. அது வந்து இந்த நான் மறுபடியும் சொல்லிடுறேன், DA கூட போனா தான் சம்பளம் உயரும், சம்பளம் கூட போனா ஹவுஸ் பில்டிங் அட்வான்ஸ் உயரும், டூர் அட்வான்ஸ் உயரும், டிரான்ஸ்ஃபர் DA உயரும், அதே போல பென்ஷன் உயரும். சம்பளம் கூட போனா பென்ஷன் உயரும், சம்பளம் கூட போனா கிராஜுவிட்டி உயரும், சம்பளம் கூட போனா அப்புறம் என்ன ஆகும்? இந்த விடுமுறை லீவ் சேலரி கடைசியா வாங்குறோம் இல்லையா, அந்த சம்பளம் உயரும். இது எல்லாமே DA உயர்த்துறதும் DA தான், சம்பளத்தை உயர்த்துறதும் DA தான், பென்ஷனை உயர்த்துறதும் DA தான், கிராஜுவிட்டி உயர்த்துறதும் DA தான், ஃபேமிலி பென்ஷனை உயர்த்துறதும் DA தான், லீவ் சேலரி உயர்த்துறதும் DA தான், DA உயர்த்துறதும் DA தான். எனவே இப்போதைய தவிர்க்க முடியாத ஒரு கட்டாயம் என்னன்னு கேட்டீங்கன்னா DA இணைப்பு தான். இதை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் விவரமா சொல்லியிருக்கேன். விரைவிலேயே இந்த அறிவிப்பு வந்துடும். அதை தொடர்ந்து மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.